எக்கச்சக்கமாக கொட்டுற உங்கள் முடியும் இந்த ஒரே ஒரு ஹேர் பேக் இருந்தால் போதும், உடனே நிப்பாட்டலாம்.
Hi friends, welcome back to YouTube channel. நான் jeswinmeena. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னடா லொக்கேஷன் புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? என்னடா லொக்கேஷன் புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்மளோட வெப்சைட், நம்மளோட jeswinmeena ஆஃபீஸில் மொட்டை மாடி இருக்குது. அங்கே வந்து தான் நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம ஆயில் மேக் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்மளோட ஷிப்மெண்ட் வேறு, அது போக இந்த வீடியோ வேறு நான் ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஏன்னா நம்மளோட 30 days hair growth சேலஞ்சோட டே 26வது நாள் தான் இன்றைக்கி. இன்றைக்கி நம்ம போட போகிறது 8வது ஹேர் பேக். இந்த ஹேர் பேக் ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் பேக் உங்களோட ஹேர் லாஸை கம்மி பண்ணும், உங்களோட ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய இச்சிங்னஸை குறைக்கும், அதே மாதிரி உங்களோட ஸ்கேல்பில் நியூ hair growth improve பண்ணும். உங்கள் முடியும் பார்க்குறதுக்கு செம்ம பவுன்சியாக மாற்றி கொடுக்கும். பவுன்சி லுக் அப்படின்றது நீங்கள் தலைக்கு தலகாணி வச்சு தூங்க வேண்டிய அவசியமே இருக்காது. உங்கள் முடியை மட்டும் ஒரு கொண்டை போட்டு தலையில் வச்சு தூங்கலாம். அந்த மாதிரி மெது மெதுன்னு அவ்வளோ பஞ்சு மாதிரி மாற்றிடும். உங்கள் ஹேரும் பார்க்குறதுக்கு ரொம்ப அடர்த்தியாக மாற்றி கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட சூப்பரான ஹேர் பேக்கை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஹேர் பேக்கை நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வழக்கமாக சொல்கிறது தான், சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஹேர் பேக்கை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். Because இந்த ஹேர் பேக்கில் நம்ம எந்த விதமான கோல்டு இன்க்ரீடியண்ட்டும் எடுக்கல, எல்லா ஹேருக்கும் சூட் ஆகக்கூடிய ஒன்று தான். அதே மாதிரி இதில் ஸ்பெஷலான ஒரு கண்டிஷ்னரும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஹேர் பேக்கை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும்.
இன்றைக்கி இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்க போகிறது அதுதான் முட்டை. இன்றைக்கி நம்ம hair growth சேலஞ்சோட மெயின் இன்க்ரீடியண்ட்டான முட்டையை தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்க போகிறோம். முட்டை எதுக்காக இந்த சேலஞ்சில் நம்ம மெயினாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இதில் ப்ரோட்டீன், விட்டமின், மினரல்ஸ் இருக்குது. இது மூணுமே நம்மளோட ஹேருக்கு நல்ல ஒரு திக்னஸையும் கொடுக்கும். அதே மாதிரி 2 மடங்கு நம்ம முடி வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நீங்கள் முட்டையை சேர்த்துக்கும் போது உங்களுக்கு ஸ்பிளிட்டன்ஸ் வரவே வராது. அதே மாதிரி உங்களோட ஹேருக்கு நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் சில்கி லுக்கு கொடுக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முட்டையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆனால் முட்டை யூஸ் பண்ண பிடிக்காது அப்படின்றவங்க இதுக்கு பதிலாக நீங்கள் உளுந்த ஊற வச்சு கூட எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் 2 முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கிறேன். இது கூட நான் ரெண்டாவதாக எடுத்துக்க போகிறது அதுதான் தயிர். தயிர் வந்து நம்மளோட ஸ்கேல்போட pH லெவலை ஈக்குவலாக மேனேஜ் பண்ணும். அது போக டேண்ட்ரஃப் வர விடாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய ஹீட்னால கூட நிறைய பேருக்கு ஹேர் லாஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஹேர் லாஸ் எல்லாம் தயிர் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ தயிர் முட்டையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தயிரும் முட்டையும் நீங்கள் இப்படியே அப்ளை பண்ணலாம். பட் நம்மளுக்கு டபுள் hair growth வேணும்ல, ஸோ அதனால இது கூட நம்ம மூணாவதாக சேர்த்துக்க போகிறது அதுதான் செம்பருத்தி இலை. இன்றைக்கி நான் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலையை பறித்து அதை தண்ணியில் நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். செம்பருத்தி இலை வளராத முடியை கூட சீக்கிரமாக வளர வைக்கும். இது கூடவே நம்ம செம்பருத்தி பூவையும் சேர்த்து யூஸ் பண்ணும்போது முடிக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். அது போக ஹேருக்கு நல்ல ஒரு கண்டிஷ்னராக இருக்கிறதுக்கு செம்பருத்தி பூ ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் 2 கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலையை வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூவும் சேர்த்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு பூ கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இலையை மட்டுமாவது எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திக்கான ஒரு ஜெல் பேஸ் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போது இந்த பேஸ்ட்டை நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தயிர் முட்டை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா மூணுமே நம்மளோட ஹேரோட க்ரோத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். தயிர் உங்களோட ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி டேண்ட்ரஃப் ஃப்ரீயாக வச்சுக்கும். அதே மாதிரி உங்களோட ஹேர் லாஸையுமே கம்மி பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான ஹேர் பேக் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வழக்கமாக சொல்கிறது தான், யாருக்குமே கோல்ட் ஆகாது. இந்த ஹேர் பேக் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கூட அப்ளை பண்ணி விடலாம். பட் ஏஜ்டு வந்து ஒரு 8 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற குழந்தைக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்படியும் அவங்களுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா 1 மந்த்துக்கு ஒரு 2 ஹேர் பேக் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். ரொம்ப அதிகமாக குழந்தைங்களுக்கு ஹேர் பேக் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ இந்த ஹேர் பேக்கை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹேர் பேக் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையான ஒரு ஜெல்லான ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹேரில் ஒட்டவே ஒட்டாது, அப்படியே வழுக்கிட்டே போகும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட ஹேர் பேக் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹேர் பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணலாம். எக்கச்சக்கமாக கொட்டுற உங்கள் முடியும் இந்த ஒரே ஒரு ஹேர் பேக் இருந்தால் போதும், உடனே நிலாம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான எஃபெக்டிவ் ஹேர் பேக் தான் இது. ஸோ இப்போ இதை நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் தலையில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி சிக்கு எடுத்துக்கோங்க. வழக்கமாக நீங்கள் எந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணாலும் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் ஹேர் பேக்கே போடணும். இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு ஜாலியான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்கேல்பில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் ஹேரில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதுக்கு முடிய முதல்ல நீங்கள் செக் எடுத்து வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஹேர் பேக் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடியை பிரித்து ஃபஸ்ட்டு ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹேர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறமா இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஹேருக்கு நல்ல ஒரு திக்னஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஹேரில் சிக்குமே விழாது. நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹேர் பேக் வந்து முடியில் வழுக்கிக்கிட்டே போகும். பொதுவாக நீங்கள் ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது நீங்கள் மட்டும் அப்ளை பண்ணாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரைச்சி வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் அப்பா யாருக்கு வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணி விடலாம். Because உங்களுக்கு எந்த அளவுக்கு hair growth இருக்கோ அதே அளவுக்கு அவங்களுக்கு இருக்கும். ஸோ மென்ஸ்லேருந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம் நம்மளோட ஹேர் பேக். ஏன்னா ஹேர் பேக் எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான். ஸோ அது எல்லா ஹேர் டைப்புக்கும் சூட் ஆகும், எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப பால்னஸ் வர்றது வந்து மென்ஸ்க்கு அதிகமாக வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ரெகுலராக ஹேர் பேக் போட்டாங்கனாலே நல்ல ஒரு hair growth அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி முன்னேற்றியில் படுற மாதிரி ஹேர் பேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முடியை பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஸ்ப்ளிட்டன்ஸ் வராது. அதே மாதிரி ஹேர் வந்து இடையில கட்டாகி விழுகும்ல, ஸோ அந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ ஹேர் பேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் ஒரு கொண்டை போட்டு வச்சுட்டு 20 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணும்போது ஷாம்பு சிக்கக்காய் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நம்மளோட ஹேர் ஆயில், நம்மளோட coconut milk shampoo, onion shampoo நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம jeswinmeena.comல போய் பாருங்கள். jeswinmeena product எல்லாமே உங்கள் எல்லா ஹேர் டைப்புக்கும் சூட் ஆகும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
ஆஃப்டர் ஹேர் வாஷ் ஹேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். அப்படியே உங்களோட ஹேரை லூஸ் ஹேர் போனி டெயில் போடுறதுக்குலாம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஹேரோட லுக்குமே பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். அது போக இந்த ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் முடியில் கொஞ்சம் கூட சிக்கே இருக்காது. அது போக உங்களோட ஹேரும் பார்க்குறதுக்கு செம்ம திக்காக வேறு மாற்றி கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஹேர் பேக் தான் இது.
இந்த சேலஞ்ச் நம்ம சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ அடுத்து நம்ம இன்னும் ஒரு ஹேர் பேக் போடுவோம். அந்த ஹேர் பேக்கை முடிச்சதுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம முடியை அளந்து பார்த்து எவ்வளோ hair growth ஆயிருக்குன்னு செக் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த ஹேர் பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறமா நாளைக்கு உங்கள் முடியை ஃப்ரீயாக விட்டுட்டு நீங்கள் நாளை கழிச்சு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்த ஹேர் பேக் நம்ம நாலாவது நாள் போட போகிறோம், அதாவது டே 30ல் போட போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Take care, bye.